வெள்ளருக்கு பூ இப்பூ மிகுந்த ஆன்மீக சக்தியை தன்னுள் கொண்டது. இந்த பூவினுடைய வெள்ளை நிறம் சுத்தத்தையும் சாந்தத்தையும் குறிக்கிறது. இதன் மணமும் இதன் வடிவமும் தெய்வீக குணங்களை தாங்கி நிற்கின்றன. வெள்ளருக்கு பூவினை நாம் வீட்டில் பூஜையில் சமர்ப்பித்தால் தெய்வ அனுகிரகம் நம்மீது விரைவாக வெளிப்படும் என்று நம்பப்படுகிறது. பூவின் இதழ்கள் ஒவ்வொன்றும் ஒரு சக்தி மையமாகச் செயல்படுகிறது. அதனுடைய வெள்ளை நிறம் நம் மனதில் இருக்கும் இருள் மற்றும் குழப்பத்தை அகற்றி ஆன்மீக ஒளியை பரப்புகிறது. வெள்ளருக்கு பூவை வைப்பது, வழிபாடு செய்வது நம் வாழ்க்கையில் அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வரக்கூடியது. இதன் சக்தி நம் எண்ணங்களை தூய்மைப்படுத்தி நம் விருப்பங்களை நிறைவேற்றும் பாதையை எளிதாக்குகிறது. அதனால் இந்த பூ சாதாரணமானது அல்ல, இது ஒரு தெய்வீக கருவி. மனம் தூய்மையாக பக்தி உணர்வோடு வெள்ளருக்கு பூவை தெய்வத்திற்கு சமர்ப்பியுங்கள். நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக பலன்களைத் தரும். மகாகுரு நமச்சிவாயம். Om siva Tantram YouTube channel ஆன்மீக சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம்.